இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி. 25 நாட்கள் காத்து கிடந்த ஒரு அற்புதமான கனவு இன்றைய நாளில் நனவாகிறது. 25 நாட்கள் பலதரப்பட்ட தயாரிப்புகள், கேரளாக இருக்கட்டும், காலண்டர்களாக இருக்கட்டும், அல்லது சந்திப்பாக இருக்கட்டும், குடில் ஜோடனையாக இருக்கட்டும், வீட்டில் முன்னால் ஒரு ஸ்டார் அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பணியாக இருக்கட்டும், அத்தனை பேரும் கிறிஸ்தவரும் கிறிஸ்தவர் அல்லாதவரும் நம் ஆண்டவர் சூப்பர் ஸ்டார் என்ற விதத்தில் ஒவ்வொரு இல்லத்திற்கும் முன்பாகவும் ஸ்டார் அணிந்து இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியே ஆண்டவருடைய பிறப்பு விழாவிற்கு ஒரு புள்ளி கோலமிட்டோம். இந்த 24 நாட்கள் கோலமிட்ட பிறகு ஒரு அற்புதமான ஒரு அழகான ஆசீர்வதிக்கப்பட்ட நாள், ஒரு அருமையான கோலம் இந்த அருமையான நாளிலே. ஏனென்றால் நம் மீட்பர் பிறந்து விட்டார், இனி நமக்கென்ன கவலை. உங்கள் அத்தனை பேருக்கும் என் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்கிறேன். கிறிஸ்து ஏன் பிறக்க வேண்டும், எங்கே பிறந்தார், எங்கே பிறக்கின்றார் என்பதை பற்றியே நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்துமஸ் விழாவை பற்றியும் அதனுடைய அர்த்தத்தை பற்றியும் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீர்கள், அதற்குரிய தயாரிப்பு செய்திருப்பீர்கள். ஒவ்வொரு பங்களவிலும் அன்பியங்களிலும் பலதரப்பட்ட நிலையில நாம் பல முயற்சிகள் எடுத்திருக்கக்கூடும். அத்தனையும் இன்று ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். ஒளியின் கடவுள் பிறக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டில் எசாயாவில் அருமையாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு மெஸ்ஸியா இந்த உலகத்தில் பிறப்பார், அவர் இந்த உலகத்தை பாவத்திலிருந்து மீட்டெடுப்பார். அவருடைய பிறப்பை பற்றி எப்போதையோ எசாயாவும் சரி எசேக்கியேலும் சரி தெள்ளந்தெளிவாக கூறிவிட்டார்கள். எங்கு பிறந்தார்? ஒரு சாதாரண யுதேய பகுதியில் உள்ள ஒரு குக்கிராமத்தில், பெத்லேஹம் என்ற ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு மாட்டு தொழுவத்தில் யோசேப்பும் அன்னை மரியாள் கருவுற்றிருக்கின்ற போது நாசரேத்திலிருந்து பெத்லகேம் செல்கிறார்கள். அங்கு பேறுகால வேதனையில, இடம் கொடுக்காத சூழ்நிலையில, இடம் கிடைக்காத சூழ்நிலையில அன்னை மரியாள் யோசேப்பு மாட்டு தொழுவத்திற்கு செல்கிறார்கள். அங்குதான் இந்த உலகத்தை மீட்க வந்த தேவன் மாட்டு தொழுவத்தில் பிறக்கின்றார். அவர் யாருக்கு முதலில் காட்சி கொடுத்தார்? இடையர்களுக்கு காட்சி கொடுக்கின்றார். ஆடு மாடு மேய்க்கக்கூடிய நபர்களுக்கு முதலில் அவர் காட்சி கொடுக்கின்றார். ஒட்டுமொத்தமாக அவருடைய பிறப்பு வரலாறு நாம் பார்க்கின்ற ஒரு தரித்திரமான ஒரு வரலாறாக நாம் பார்க்கின்றோம். பிறந்தது மாட்டுத் தொழுவத்தில், அதுவும் தீவன தொட்டியில் அவரை கிடத்திருக்கின்றார்கள். அதுவும் முதல் முதலில் பார்க்க வந்தவர்கள் இடையர்கள், சாதாரண ஆடு மாடு மேய்க்கக்கூடிய நபர்கள். அதற்கு பிறகுதான் அரசர்கள், 3 அரசர்கள் வருகிறார்கள். அதற்கு பிறகு ஏரோது அந்த குழந்தையை பார்க்க துடிக்கின்றார். ஆம் சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான கிறிஸ்துமஸ் விழா இன்று ஆண்டவர் எங்கே பிறக்கின்றார்? ஒரு பள்ளியில் 2 மாணவர்கள் நல்ல நண்பர்களாக இருக்கின்றார்கள். குட்டி பிள்ளையை விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் ஒருவர் அடித்துக் கொள்கிறார்கள், சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். மதிய வேளை அவருடைய பெற்றோர் இருவரும் மதிய உணவு எடுத்து வருகிறார்கள். எடுத்து வருவதை பார்த்து அவர்களுடைய சண்டையை நிறுத்தி கொண்டு சாப்பிட்ட பிறகு மீண்டும் சண்டையிடாத நபர்களைப் போல ஒருவருடைய தோளில் கைபோட்டு நடக்கின்றார்கள். கள்ளம் கபடமற்ற வாழ்க்கை எங்கு இருக்கின்றதோ அங்கு கிறிஸ்து பிறக்கின்றார். ஒரு பேருந்தில் முண்டியடித்துக் கொண்டு எல்லோரும் ஏறுகிறார்கள். அதில் ஒரு பெரியவர் ஏற முயற்சிக்கின்றார், முடியவில்லை. ஒரு கல்லூரி மாணவன் அந்த பெரியவரை ஏற்றி அந்த பெரியவருக்கு ஒரு சீட்டும் போட்டு அந்த சீட்டில் உட்காருங்க ஐயா என்று கொடுக்கின்றார். பிரியமான சகோதர சோழே, இங்குதான் கனிவு வருகின்றது. கனிவு கொண்ட பார்வை. ஒரு கடையில பல பொருட்கள் கெட்டு போய்விட்டன. வந்து வியாபாரம் செய்வதற்காக ஒரு வருகிறார். ஐயா, என் கடையில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருள் கெட்டு போயிடுச்சு, நீங்க பக்கத்தில் இருக்க கடையில போய் வாங்கிக்கன் என்று சொல்கிறாரே. அங்குதான் உண்மை இருக்கின்றது. அங்கு பொய் மறந்து கடை வியாபாரத்துல அவர் போலித்தனம் இல்லை, அவர் உண்மையாக நடந்து கொள்கிறார்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, இவ்வாறாக எங்கு இரக்கமும் கனிவும் கள்ளத்தனம் இல்லாம பரிவு கொண்டு போலித்தனம் இல்லாத வாழ்க்கை எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நம் தேவன் இயேசு கிறிஸ்து இன்றும் பிறந்து கொண்டுதான் இருக்கின்றார். இன்றைய நாளில் நாம் ஒரு வரலாற்று நினைவாகத்தான் நினைத்து பார்க்கிறோம். கிறிஸ்துமஸ் இன்றோடு முடிவடைவதில்லை. அந்த கிறிஸ்துவை நாம் ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட செயல்களால் பிறக்கச் செய்ய வேண்டும். அவர் ஒவ்வொரு முறையும் கனிவும் இரக்கமும் பரிவும் எங்கெல்லாம் உண்மைத்தனம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் அவர் பிறக்கின்றார். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு கிறிஸ்துமஸ் தான். நமக்கு நம் மீட்பர் பிறந்து விட்டார், இனி நமக்கு என்ன கவலை என்று சொல்லக்கூடிய நாள் தான். அப்படிப்பட்ட நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும். இன்றைய நாளில் எத்தனையோ நாட்கள் பேசாத, பழகாத, சண்டையிட்டு இருக்கக்கூடிய அல்லது சங்கடத்தில் இருக்கக்கூடிய நபரோடு நல்ல உறவு கொள்ள, அவர்களோடு நல்ல உறவை ஏற்படுத்த இன்றைக்கு ஒரு SMS ஆவது இன்னைக்கு அனுப்புவோம். ஒருவேளை அவங்க பேசுனா பேச முயற்சிப்போம். அட்லீஸ்ட் மிஸ்டு கால்னாலும் விடுவோம், அல்லது ஏதோ ஒரு செய்தியை அனுப்புவோம். பெரியவரிடம் நாம் மண்டிக்கிட்டு இதோ ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வோம். இதுதான் அவர்கள் அந்த கிறிஸ்துவின் பால் நாங்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்தோம், நீங்களும் வாழ வேண்டும், அதுவும் இனியவர்களாக நல்லவர்களாக வாழ வேண்டும், நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும் என்று ஆசீர்வதிக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரி, கிறிஸ்து ஒரு வரலாறாக இன்று டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி பிறந்து விட்டார். இனி அடுத்த ஆண்டுதான் அவருடைய விழாவை கொண்டாடுவோம் என்பது அல்ல. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவனும் திருப்பலியின் போதும் எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் கிறிஸ்துவை பிறக்கச் செய்ய வேண்டும். கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும். கிறிஸ்துவுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும். மறு கிறிஸ்துவாக இருக்க வேண்டும். அதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சிப்போம். உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். நம் மீட்பர் பிறந்து விட்டார், இனி நமக்கென்ன கவலை? நம் மீட்பர் பிறந்து விட்டார், இனி நமக்கென்ன கவலை?